என்னை மட்டக்களப்பு மாவட்டத்திலிருந்து உடனடியாக இடமாற்றப்பட்டு செல்லுமாறும், அவ்வாறு செல்லாவிட்டால் அங்கு போவேன் இங்கு போவேன் என்று கூறினால் இது கோட்டாபய ராஜபக்சவின் அரசாங்கம், இதில் என்ன நடக்கும் என்று தெரியும் தானே. நான் உன்னை கௌரவமாக அனுப்ப வேண்டும் என்று நினைக்கின்றேன், நீ அவமானப்பட்டு போக வேண்டி வரும். உங்களுக்கு தெரியும், முன்னைய காலத்திலே அரசாங்கத்திலே ஒரு முக்கியமான பதவியிலே மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவராக இருந்து கொண்டு இவரால் எனக்கு தொடர்ச்சியாக இவருக்கு இருக்கின்ற சிறப்புரிமையை பாவித்து பாராளுமன்றத்துக்குள்ளும் இவருக்கு இருக்கின்ற அரசியல் செல்வாக்கை பாவித்து பாராளுமன்றத்துக்கு வெளியிலும் தொடர்ச்சியாக அச்சுறுத்தல் விடப்பட்டது. இந்த அச்சுறுத்தல் தொடர்பாக அவ்வப்போது நான் போலீஸ் நிலையத்திலே முறைப்பாடு செய்திருந்தேன். குறிப்பிட்ட முறைப்பாடு தொடர்பாக, அதாவது என்னை மட்டக்களப்பு மாவட்டத்திலிருந்து உடனடியாக இடமாற்றப்பட்டு செல்லுமாறும், அவ்வாறு செல்லாவிட்டால் அங்கு போவேன் இங்கு போவேன் என்று கூறினால் இது கோட்டாபய ராஜபக்சவின் அரசாங்கம், இதில் என்ன நடக்கும் என்று தெரியும் தானே. நான் உன்னை கௌரவமாக அனுப்ப வேண்டும் என்று நினைக்கின்றேன், நீ அவமானப்பட்டு போக வேண்டி வரும் அத்துடன் என்று எச்சரித்திருந்தார். அது மட்டுமல்ல, இவருடன் சேர்ந்த இன்னும் இருவர் தொலைபேசி மூலம் எனக்கு இவருடைய செயற்பாடுகளுக்கு ஒத்து போகுமாறும் இல்லாவிட்டால் பிரச்சனை வரும் எனக்கு என்று குறிப்பிட்டிருந்தார்கள். அது தொடர்பான ஒளிப்பதிவுகள் அனைத்தும் நான் போலீசாருக்கு ஒப்படைத்திருக்கின்றேன். இந்த வழக்கு தொடர்பாக போலீசாரினால் எனக்கு ஒரு கடிதம் தரப்பட்டிருக்கின்றது. அந்த கடிதத்திலே குறிப்பிட்ட பாராளுமன்ற உறுப்பினரை போலீசார் தொடர்பு கொள்வதாகவும், ஆனால் அவர் வாக்குமூலம் வழங்குவதற்கு முடியாமல் இருப்பதாகவும் அது சம்பந்தமாக நீதிமன்றத்திலே அறிக்கையிடப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டார்கள். ஆனால் இவருடைய வாக்குமூலம் பெறுவதற்கு இவர் வரவில்லை என்கின்ற விடயத்தை அப்போது வரைக்கும் இவர்கள் குறிப்பிட்டிருக்கவில்லை. நான் என்னுடைய தனிப்பட்ட சட்டத்தரணி மூலம் நீதிமன்றத்திலே தாக்கல் செய்ய சமர்ப்பணம் செய்யப்பட்டு இவருக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருந்தது. இவர் இரண்டு நோட்டீஸ் பெறவில்லை என்று இவருடைய கேட்டிலே மீண்டும் ஒரு நோட்டீஸ் ஒட்டப்பட்டது. அதன் அடிப்படையிலே இன்று இவர் வருகை தந்திருந்தார். இவரினால் எனக்கு குறிப்பிடப்படுகின்ற விடயம் என்னவெனில், இவருடைய காலப்பகுதியிலே இவருடைய செயற்பாடுகளுக்கு நான் துணை போகவில்லை என்பதற்காக எனக்கு இவர் திட்டமிட்ட பல அச்சுறுத்தல்களை விடுத்திருந்தார். இந்த அச்சுறுத்தலின் விளைவாக அரசு உத்தியோகத்தராகிய நான் நிற்கதியாக உள்ளாக்கப்பட்டு, ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், அரச கடமையை செய்யும் போது துப்பாக்கி சூட்டுக்கு இலக்காய் காணப்பட்டிருந்தேன். அது மட்டுமில்லை, இவ்வாறு துப்பாக்கி சூட்டுக்கு இலக்காய் இருக்கும் போது எனக்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டிருந்தது. குறித்த பாதுகாப்பை கூட பெறுவதற்கு இவருடன் சேர்ந்த இன்னும் சிலர் ஒன்று சேர்ந்து பிழையான அறிக்கைகளை அறிவித்து என்னுடைய பாதுகாப்புகளை நீக்கின்ற அளவுக்கு செயற்பட்டிருந்தார்கள். இது தொடர்பாக நான் உயர்நீதிமன்றத்திலே ஒரு வழக்கு ஒன்றை தாக்கல் செய்திருக்கின்றேன். அது மட்டுமல்ல, நீங்கள் நன்றாக தெரியும், மட்டக்களப்பு மாவட்டத்திலே அரசாங்க கடமையை செய்வதென்பது இவருடைய காலத்திலே ஒரு பெரிய ஒரு துர்ப்பாக்கிய நிலைமையாக இருந்தது என்றால் அது உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும். குறிப்பாக இவர் சில இடங்களிலே குறிப்பிடுகிறார், யாழ்ப்பாணத்தாரை குறிப்பிட்டிருக்கிறார், சில இடங்களிலே முஸ்லிம் மக்களுக்கு என்றார், சில இடங்களிலே தனவந்தர்களுக்கு என்று குறிப்பிடுகின்றார் காணி மோசடியில் ஈடுபட்டதாக. உங்களுக்கு தெரியும், காணி மோசடியில் ஈடுபட்டிருந்தால் அங்கே போலீசார் காணப்படுகிறார்கள். அது தவிர லஞ்ச ஊழல் ஆணைக்குழு இருக்கின்றது, அது தவிர விசேட குற்றப்பிரிவு இருக்கின்றது. இவ்வாறான இடங்களிலே இன்று வரை எனக்கு எதிராக நான் ஒரு மோசடியான காணியை விற்பனை செய்தனோ அல்லது மோசடியாக கையாண்டனோ என்கின்ற எந்த விதமான ஒரு விசாரணையோ அல்லது ஒரு வழக்கோ எனக்கு தாக்கல் செய்திருக்கப்படவில்லை. இவரால் இன்று எனக்கு அச்சுறுத்தல் சம்பந்தமான வழக்கு தான் இவருக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அந்த வழக்குக்கு அடுத்த தேதியாக 21/2/2025 தேதி நிர்ணயிக்கப்பட்டிருக்கின்றது.